ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா tnpsc group 4 answer தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கேள்வி வந்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கூரை போட்டனார். அதுக்கு வந்து மரபு பிழை வந்து என்ன தெரியுமா? ஆப்ஷன் ஏ கூரை வேய்தனர். பொருந்தாத சொல்லை கண்டறிக. செப்பல் ஓசை, துள்ளல் ஓசை, அகவல் ஓசை. பொருந்தாத வந்து ஓங்கல் ஓசை. எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கம். அதோடைய எதிர்ச்சொல் சோர்வு. பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, நீள் பிளஸ் உழைப்பு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி ஏ அருளப்பன். தேம்பாவணியின் பாட்டுடைய தலைவர் யார்? வளன். முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கால சிறப்புடைய நாடு சோழ நாடு. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பல்லு. தந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவது கான பெயர் செய்தி படம். 11வது கேள்வி, தமிழ் மொழியில் நவீனக்கத்தை இலக்கியத்தினை தொடக்கத்திலேயே பெருமைப்படுத்தியவர் புதுமை. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் முத்துசாமி, நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் எது? சிரவண பிதுர்பத்தி. இறைவினை சொற்களை கண்டறிக. ஆப்ஷன் சி ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி வருவித்தான் திருத்தினான். இந்த தொடரை வந்து பார்த்தீங்கன்னா பூங்குழல் யாழ் மீட்டினால் கேட்டிருக்காங்க. இது வந்து செய்வினை தொடர். விடைக்கேற்ற வினா அமைத்தல். ஆப்ஷன் சி வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு பொருட்களை கண்டுபிடிக்கிறதா. 17வது கேள்வி, பதிவெண் என்றால் 18, இனியவை 40 பாடலின் ஆசிரியர் யார்? பி பூதஞ்சேந்தர். பூவையும் குயில்களையும் பொலங்கை வண்டாரும் இவ்வடிவில் பூவையும் என்பது டேஸை குறிக்கும். நாகனவாய் பறவைகள். உத்தரகாண்டம் எழுதியவர் ஒட்டக்கூத்தர். 21வது கேள்வி, திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதற் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுவர் யார்? உடுமலை நாராயணகவி. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். வா என்ற சொல்லின் வினைமுற்று. ஆப்ஷன் பி வந்த. ராமன் வந்தான் என்பது எழுவாய் தொடர். இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து மேற்கதுவாய் எதுகை. இந்த பாடலுக்கான மோனை வந்து பொழிப்பு மோனை.
எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. பூக்களை பறிக்காதீர் கட்டளை வாக்கியம். இமிலிசை இலக்கண குறிப்பு வினைத்தொகை. மல்லிகை சூடினார் என்பது பொருளாகு பெயர். அலெக்சாண்டர் பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல். ஹாங் மாக்னாக்சி. கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் சப்பர் பரன். தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிக். இணைய வணிகம். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுபவர் சி.வை. தாமோதரனார். 34வது கேள்விக்கு வந்து ஆன்சர் வந்து கூற்று 2 மட்டும் சரி. அக்கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பேன் என்று ம.பொ.சி முழங்கினார். இதான் சரியான பதில். கேள்வி, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் ரா. இளங்குமாறனார். ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டுமென்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் ராசசிம்மேச்சுரம் கோவில். சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? கூடக்கூத்து. யோக சமாதி உகந்தவர் சித்தரை என்றவர் திருமூலர். வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். அகர வரிசைப்படுத்துக. உங்களுக்கு ஈஸியாக தெரியும். Option C. தா என்ற வேர் சொல்லின் வினையடையும் பெயர் தந்தவர். வேர் சொல்லை தேர்வு செய்க. மலர் வீட்டுக்கு சென்றால் செல். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல். சூழ் சூழ் சூழ். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கற்பம் சுற்று சபதம். பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். இதான் ஆன்சர் ஆப்ஷன் ஏ. பாடை மக்கள் என அழைக்கப்படுபவர் யார்? பல மொழி பேசும் மக்கள். மணிமேகலை வந்து என்ன தெரியுமா? சித்தலை சாத்தனார். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருக்கெழு வேந்தர் மூவருக்கு உரியது என அழைக்கப்படும் காப்பியம் எது? சிலப்பதிகாரம். ஓங்கு தண்டனை சூழ் நீப வனத்து நீத்து ஒரு போதேனும் இவ்வடிவில் நீப வானம் என்பது ஆப்ஷன் ஏ கடம்ப வானம். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது 40 அடி உயரத்தில். அடுத்து சரியானவற்றை பொறுத்துக. அக்ஷரபியாசம் இதுக்கான ஆன்சர் வந்து எழுத்து பயிற்சி. வித்யாபியாசம் இதுக்கு ஆன்சர் வந்து கல்வி பயிற்சி. வித்யாரம்பம் கல்வி தொடக்கம். சீதாலா பாத்திரம் தலை மாடல். எனக்கு வறுமையும் உண்டு மனைவி மக்களும் உண்டு என்று கூறிய தமிழறிஞர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். அவரோட இன்னொரு பேர் தான் தேவநேய பாவாணர். அதனால ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர்.
நனந்தலை உலகம், அதோட பொருள் வந்து அகன்ற உலகம். பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். மோனை சொல்லை கண்டறிக. நந்தவனம் நற்றமிழ். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. ஒற்றுமையின்மை. திருக்குறளில் வழியில் துன்பப்படுவர். நாவை காக்காதவர். இக்குறப்பாவில் பயின்று வரும் அணி உவமை அணி. ஔவையார் இயற்றிய நூல் நாணக்குறள். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர் உ.வே. சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்தபோது அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் திருவி கல்யாண சுந்தரனார். 62வது கேள்வி, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கல்டுவேல். 63வது கேள்விக்கான ஆன்சர் வந்து 169. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர் முத்துசாமி. இந்த பழமொழி உணர்த்தும் பொருள் வந்து உழைக்காதவன் செல்வம் அழியும். அகர வரிசைப்படுத்துக. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பாறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று குயில் பாட்டு. இந்த பாடலின் ஆசிரியர் வந்து கவி காளமேகம். சரியானதை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் வந்து 1 2 4 சரி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 1 சரி, 2 தவறு, 3வது சரி. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பல் ஓசை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி முல்லைப்பாட்டு, நப்பூதனார், காசி காண்டம், அதிவீரம பாண்டியனார், சிலப்பதிகாரம், இளங்கோவடிகள், காலக்கணிதம், கண்ணதாசன். இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி கவிதை. அடுத்து தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. தவறான தொடரை தேர்ந்தெடுத்து எடுக்க. இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகம். விடைக்கேற்ற வினா அமைக்க. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி செந்தமிழ். இலக்கண குறிப்பு வந்து பண்புத்தொகை. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். ஈகல் வேந்தர் சேர்ந்து ஒழுகுவர். கரைப்பொரு இலக்கண குறிப்பு வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் திரு ஜி போப். வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் புறநானூறு. புறநானூற்றை இந்த இங்கிலீஷில் உள்ள தலைப்பில் மொழிபெயர்த்தவர் வந்து ஜார்ஜ் எல் ஹார்ட். ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். மஞ்சக்காமலைக்கு எளிய மருந்து கீழாநெல்லி.
உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் கரிப்பு மணிகள். தினத்தந்தி நாளிதழில் படைப்பாளர் ப. சிங்காரம். முத்துராமலிங்க தேவர் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். மனக்குரங்கு என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு உருவகம். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இதுக்கான ஆன்சர் வந்து 6. பிழை திருத்தம் செய்க. ஆப்ஷன் சி மயில் அகபும் குயில் கூவும் ஆந்தை அலறும். வாழை பழ தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். Option A answer. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் தலைவன். பிக்ஷன் என்னும் சொல்லின் தமிழ் சொல் புனைவு. தொண்ணூத்தி வலுவமைதியை குறிப்பிடுக. மரபு வலுவமைதி. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல்கள் நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, அசராக்கோவை. திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் நம்மாழ்வார். திருக்கேதார பதிகத்தை பாடியவர் சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களில் வீடுகளில் ஓதப்படும் பாடல் திருப்பாவை. தமிழ் பெருங்காவலர் என சிறப்பு பெயருக்குரியவர் தேவநேய பாவாணர். நான் சொன்ன ஆன்சரில் எதுவும் தவறு இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.